வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் முக்கியமான சில தரவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நாட்டிலே பல விடயங்கள் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதேத்திலே நாட்டிலே அசம்பாவிதங்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சூட்டுச் சம்பவம் நடக்கிறது, இன்னொரு பக்கம் விபத்துக்கள் நடக்கிறது, இன்னொரு பக்கம் இறந்தவர் உயிரோடு வந்திருக்கிறார். இப்படி பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே விடுதலை புலிகள் அமைப்பை ரத்ன தேரர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். தையிட்டி விகாரை இடித்து ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன். அதே நேரத்திலே தையிட்டி போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்கிறார்கள் அங்கஜன் ராமநாதனும் டக்ளஸ் தேவானந்தாவும். அடுத்தபடியாக புத்த சாசன அமைச்சர் தையிட்டி விகாரை தொடர்பிலே முக்கியமான அறிவிப்பொன்றை விடுத்திருக்கிறார். அடுத்ததாக இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுடைய அறிவிப்பு இன்று பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதுதான் இன்றைய தொகுப்பினுடைய முக்கிய சாராம்சங்களாக இருக்க போகிறது. இலங்கையிலே இருக்கின்ற ஒவ்வொரு மதத்தவர்களும் தங்களுடைய மத சம்பிரதாயங்களை பின்பற்றுவதற்கான அந்த உரிமை இந்த நாட்டிலே இருக்கிறதா என்கின்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கையிலே இருக்கின்ற, குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற சட்டவிரோத விகாரை என்று கூறப்படுகின்ற தையிட்டி விகாரை தொடர்பிலே புத்த சாசன அமைச்சராக இருக்கக்கூடிய கினிதும சுனில் செனவிரத்ன ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அந்த விகாரை எக்காரணம் கொண்டும் இடிக்கப்பட மாட்டாது, அதை இடிப்பதற்கான உரிமை எவருக்கும் கிடையாது என்கின்ற விடயத்தை புத்த சாசன அமைச்சர் கூறியிருக்கிறார். அதே நேரத்திலே அவர் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். என்னென்று சொல்லி சொன்னால், தையிட்டி விகாரைக்கு பதிலாக அல்லது அந்த சட்டவிரோத விகாரை கட்டப்பட்டிருக்கின்ற அந்த காணி உரிமையாளர்களுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்கப்படுவதுடன் அவர்களுக்கு மாற்றீடான காணி வழங்கப்படும் என்கின்ற விடயத்தையும் கூறியிருக்கிறார். அதே நேரத்திலே தங்களுடைய சுயலாப அரசியல் லாபம் கருதித்தான் இன்று தையிட்டி விகாரை பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஆகவே ஒரு மத திருத்தலத்தை அரசியலுக்காக பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயம் இல்லை என்பதையும் புத்த சாசன அமைச்சர் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அதே நேரத்திலே தையிட்டி விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் நேற்றைய தினம் வவுனியாவில் வைத்து கூறியிருந்தார். இதிலே அவர் இன்னும் ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். என்னன்னு சொல்லி சொன்னால், மக்களுடைய காணி மக்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த விகாரை மக்களுடைய காணியிலே சட்ட விரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடியால் இந்த விகாரையை உடைப்பதுதான் சால பொருத்தமாக இருக்கும் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய கருத்து அமைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படி இருக்க ரத்ன தேரர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், தற்போது இருக்கிற அரசியல்வாதிகளை விட விடுதலை புலிகள் மிக சிறந்தவர்கள். ஏனென்றால் முப்பது வருட காலமாக அவர்கள் தங்களுடைய இனத்தினுடைய விடுதலை வேண்டி போராடினார்கள். ஆனால் தங்களுடைய இனத்திற்காக அவர்கள் மாபெரும் அர்ப்பணிப்பை செய்திருந்தார்கள். அந்த வகையிலே கிளிநொச்சி நகரின் மத்தியிலே இருக்கின்ற அந்த விகாரையினுடைய விகாராதிபதிக்கு விடுதலை புலிகள் உணவு கொடுத்து அவரை பக்குவமாக பார்த்திருந்தார்கள் என்கின்ற விடயத்தையும் ரத்ன தேரர் குறிப்பிட்டிருந்தார். அதுல அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், பௌத்த மதத்தை பொறுத்தவரையிலே அநீதி இழைக்கப்படக்கூடாது, களவெடுக்க கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மக்களுடைய காணிகளை திருடக்கூடாது. ஆனபடியினால் தையிட்டி விகாரையை பொறுத்தவரையிலே அங்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் அந்த அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதி வழங்கப்படும் என்கின்ற வகையிலே அவருடைய கருத்து அமைந்திருந்தது. இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இறந்த ஒருத்தர் இன்றைக்கு உயிரோட வந்திருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுடன் பின்னி பிணைந்திருந்த அவருடைய அரசியலுக்கு பக்கபலமாக செயற்பட்ட நவ சிங்கள தேசிய இயக்கத்தின் இணைப்பாளராக இருந்த டேவிட் பிரியசாத் என்பவர் துபாயிலே ஏற்பட்ட வாகன விபத்தொன்றில் அவர் இறந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் அவர் துபாயிலிருந்து புறப்பட்டு இலங்கை வந்த பொழுதோ கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இன்றைக்கு காலையில ஆறு மணியளவுல போலீசாரால வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட அவர் விசாரணையின் பின்னர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த தகவலை வந்து இலங்கையினுடைய போலீஸ் பேச்சாளர் புத்திக மனதுங்க அந்த விஷயத்தை வந்து அறிவிச்சிருக்கிறார். டேவிட் பிரியசாத் ஆரண்டு பாப்பம் என்று சொல்லி சொன்னால், கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு எதிராகவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராகவும் அரகல போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் அந்த அரகல போராட்டத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தியவராக, குழப்பகரமான செயற்பாட்டுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக செயற்பட்டவர் டேவிட் பிரியசாத் அவர்கள். இப்படி இறந்தவர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறார்களோ தெரியல. ஆனால் அதை நிச்சயமாக காலம்தான் தீர்மானிக்க வேண்டியதாக இருக்கிறது. தையிட்டி விகார தொடர்புல உதய கம்மன்பில ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஒரு காரசாரமான ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். உதய கம்மன்பில ஆறுன்னு சொல்லி சொன்னால் அவர் ஒரு இனவாத கட்சியைச் சேர்ந்தவராக இருக்கிறார். அவர் எப்போதும் தமிழ் மக்களுக்கு எதிரானவராக அல்லது அவர் தமிழ் மக்களுக்கு எதிராக தன்னுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருப்பவராக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக அவர் தமிழ் மக்களை பார்த்து எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். தையிட்டி விகாரையில் கை வைப்பதற்கு தமிழ் மக்கள் எவருக்கும் உரிமை கிடையாது. அதே நேரத்திலே அங்கு போராட்டத்தை நடத்தி எம்மை மிரட்டலாம் என்று எண்ணாதீர்கள். தையிட்டி விகாரைக்கு ஏதும் நடக்குமாக இருந்தால் இந்த தமிழ் மக்கள் பாரிய பின்னடைவை சந்திக்க வேண்டும் என்கின்ற வகையிலே உதய கம்பன்பில எச்சரித்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்துலதான் இன்றைக்கு கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இனங்களுக்கு இடையிலான அல்லது மதங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை ஏற்படுத்தி இன்றைக்கு அரசியல் லாபம் தேட முற்படுகிறவர்கள் இன்றைக்கு தையிட்டி பிரச்சனையை பேசுபொருளாக மாற்றி இன்றைக்கு பெரிய ஒரு அந்த பிரச்சனையை பூதாகரமாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் இடம்பெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அல்லது அந்த தேர்தலிலே தங்களுடைய ஆதிக்கங்களை அல்லது உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக சில தமிழ் கட்சிகள் எடுத்திருக்கின்ற முதலாவது அடி என்று சொல்லியிருக்கிறார் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள். அதே நேரத்தில் அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சரியான தீர்வு வழங்கப்படும். அதற்காக அவர் வந்து அந்த விகாரையை வந்து எடுப்போம்னு சொல்ல, விகாரை வந்து இடிப்போம்னு சொல்ல இல்ல, அந்த விகாரை அமைந்திருக்கின்ற காணிக்கு பதிலாக மாற்றி ஏற்பாடு செய்து தரப்படும் என்கின்ற கோரிக்கையைத்தான் வந்து இன்றைக்கு ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கடற்றொழில் அமைச்சர் அவர்கள் அந்த செய்தியை விடுத்திருக்கிறார். இதே நேரத்தில் அங்கஜன் ராமநாதன் அவர்களும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் கூறியிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் யார் என்று பார்ப்போமாக இருந்தால், இவர்கள் இருவரும் அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்கியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது இணக்கப்பாட்டு அரசியலே செயற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் தற்போது இந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக செயற்படுவோம் என்கின்ற விடயத்தையும் கூட சொல்லியிருக்கிறார்கள். இதுல வந்து அங்கஜன் ராமநாதன் தான் அபிவிருத்தி யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த கால பகுதியிலே இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக பலவிதமான கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார். அதே நேரம் முன்னாள் கடற்றொழில் அமைச்சராகவும் இபிடிபி கட்சியினுடைய செயலாளர் நாயகமாகவும் முன்னாள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராகவும் இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த தையிட்டி விகாரை தொடர்பிலே அவருடைய ஆட்சி காலத்திலே அல்லது அவர் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலப்பகுதியிலே எவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்தார் என்கின்ற விடயம் மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது அல்லது ஒரு அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இன்றைக்கு மக்கள் மத்தியில எழுந்திருக்கின்ற ஒரு கேள்வி என்றும் சொல்லலாம். அப்போது வாய்மூடி மௌனமாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஏன் இந்த தையிட்டி விகாரை தொடர்பிலே முன்னாள் ஜனாதிபதி அல்லது அப்போது ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிக்கு இந்த விடயத்தை தெளிவுபடுத்தி அல்லது தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை? ஆனால் இப்போது அவர் ஆதரவு தருவதற்கான பின்னணி என்ன என்கின்ற கேள்வியும் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. இது வந்து தங்களுடைய அரசியலுக்கான காய் நகர்த்தலா என்கின்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. இதற்கான பதில வந்து நிச்சயமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்தான் இதுல கூற வேண்டும். அதற்காக அவரையோ அல்லது ஏனைய கட்சிகளோ நான் விமர்சிக்கல, இது பொதுவாக எழுந்திருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அடுத்ததாக தமிழ் பௌத்த காங்கிரஸ் என்கின்ற ஒரு அமைப்பு வந்து கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களை சந்தித்து ஒரு மனு ஒன்றை அல்லது மகஜர் ஒன்றை வந்து கையளிச்சிருக்கணும். அதுல என்ன விஷயம் உள்ளடக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால், இந்த தையிட்டி விகாரைக்கு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற தையிட்டி விகாரை தொடர்பிலே உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே நயினாதீவு விகாரையினுடைய விகாரபதிக்கே சொந்தமாக தையிட்டி விகாரைக்கு அருகாமையிலே அண்ணளவாக ஒன்றரை ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இருக்கிறது. அந்த காணிகளும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை உட்பட இன்னும் பல விடயங்கள் அந்த அறிக்கையிலே உள்ளடக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக காங்கேசன் துறையிலே இருக்கின்ற ஜனாதிபதி மாளிகை சுற்றுலாத்துறைக்கு வழங்கப்படுமாக இருந்தால் கலாச்சார சீர்கேடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதையும் அந்த அறிக்கையிலே அல்லது அந்த மகஜரிலே குறிப்பிட்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனபடியால இவை எந்த வகையிலே சாத்தியப்பட போகிறது, ஆனால் இந்த விகாரை தொடர்பான விஷயங்கள் சாத்தியப்படுமா இல்லையா என்பதை வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு இனவாத கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். விமல் வீரவன்ச கூட தன்னுடைய எதிர்ப்பை அல்லது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இனவாதிகள் தொடர்ச்சியாக தங்களுடைய இனவாத கருத்துக்களை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தமிழ் மக்களுக்கான அந்த உரிமையோ அல்லது தமிழ் மக்களுக்குரிய மதங்களை வழிபடக்கூடிய அந்த உரிமையோ கொடுப்பதற்கு இப்படியான அரசியல்வாதிகள் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைக்கு தையிட்டி விகார தமிழர்களுக்கு கையளிக்கப்படுமா அல்லது அது எதற்காக இப்படியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது என்று பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த தையிட்டி விகாரையை பொறுத்தவரையிலே இந்த தையிட்டி விகாரையை வந்து மக்களிடம், அந்த காணியினுடைய உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கு அரசாங்கம் ஒருபோதும் தயாராக இல்லை. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியாளர்களோ அல்லது ஜனாதிபதியோ தையிட்டி விகாரையை இடிப்பதற்கோ அல்லது அந்த காணியை மக்களுக்கு வழங்குவதற்கோ ஒருபோதும் தயாராக இல்லை. இது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனபடியால் அந்த காணியினுடைய உரிமையாளர்களுக்கு நஷ்ட ஈடு அல்லது அதுக்கு மாற்றீடாக வேறு காணிகள் வழங்கப்படுவது என்பதுதான் உண்மையான விடயமாகவும் இருக்கிறது. அந்த இடத்திலே இன்றைக்கு எட்டு ஏக்கர் காணிதான் தையிட்டி விகாரையிலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு விஷயத்தை அங்கு பார்க்க வேண்டும். தையிட்டியினுடைய விகாராதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், ஆவணங்கள் இருந்தால் மக்களுக்கு காணியை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இதை பார்த்தோம்னு சொன்னா அந்த விகாராதிபதி தயாரா என்று பார்த்தோம்னா நிச்சயமாக இது ஒரு வெற்று கோஷமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த காணியினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய ஆவணங்களை கூட காட்டியிருந்தார்கள். அந்த ஊடக சந்திப்பிலே இந்த ஆவணங்கள் வைத்திருந்ததை கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதயத்திலே எவரும் இந்த மக்களுக்கான சரியான தீர்வை அல்லது தையிட்டி விகாரை ஒருபோதும் அகற்றுவதற்கு இந்த அரசாங்கம், எந்த அரசாங்கம், இலங்கையினுடைய எந்த அரசாங்கமாக இருந்தாலும் தயாராக இல்லை. அதே நேரத்திலே இன்றைக்கு பரவலாக சொல்கிறார்கள், தையிட்டி விகாரை என்பது அரசியல் மயப்படுத்தப்பட்ட விடயம் என்று சொல்கிறார்கள். இதுல வந்து தையிட்டி விகாரையை பொறுத்தவரையில அந்த இடத்துல மக்களும் அரசியல்வாதிகளும் இணைந்துதான் போராட்டத்துல வந்து ஈடுபடுகிறார்கள். இதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த போராட்டத்துல ஒரு உண்மைத்தன்மை இருக்கிறது. என்னென்று சொல்லி சொன்னால், இனிவரும் காலங்களிலே தமிழ் மக்களுடைய காணிகளிலே சட்டவிரோதமாக விகாரைகளோ எதுவுமே அமைக்கப்படக்கூடாது. தமிழர்களுடைய திருத்தலங்கள் அல்லது மதத்தலங்கள் பௌத்த மயமாக்கப்படக்கூடாது என்பதற்காக என்பதற்கான ஒரு அடித்தளமாகத்தான் இன்றைக்கு தையிட்டி போராட்டம் இடம்பெற்று வருகிறத வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது என்னுடைய கருத்தாகவும் இருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த தையிட்டி போராட்டத்தை வந்து பலர் விமர்சித்திருக்கிறார்கள், பலர் வந்து ஆதரித்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இது ஒரு நியாயமான போராட்டமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த விகாரையை இடிப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயமல்ல. ஆனால் இது இடிப்பதாக இருந்தால் ஆரம்பத்திலே இந்த விகாரை கட்டப்படுகின்ற போதே அப்போதே தடுத்து இருத்திருக்க வேண்டும். இதிலே வந்து தமிழ் அரசியல்வாதிகளும் தவறிழைத்திருக்கிறார்கள், தமிழ் மக்களும் தவறிழைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பௌத்த விகாரைக்கு, தையிட்டியில இருக்கின்ற சட்டவிரோத விகாரைக்கு வந்து அடிக்கல வந்து முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வா அவர்கள் தான் இந்த அடிக்கலையும் நாட்டி வைத்திருந்தார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயமாகவும் இருக்கிறது. ஆனபடியினால ஒருபோதும் இந்த விகாரை வந்து தமிழ் மக்களிடம் கையளிக்கப்பட மாட்டாது என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த குடுகண்ணா என்பவருடைய குழுவை சேர்ந்த ஒருத்தர் வந்து கொழும்பிலே வந்து அவருக்கு வந்து அனர்வாக நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது எதுக்கான்னு சொன்னா, இரண்டு குழுக்களுக்கு இடையிலான இந்த மோதல் காரணமாகத்தான் இந்த சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி தான் இந்த சூட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூட ஊடகங்களிலே தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி இவர்களுடைய கைகளுக்கு எப்படி போகும் என்று பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இவர்களிடம் இந்த துப்பாக்கி வந்து எதற்காக போனது, யாரால் போனது என்ற விசாரணை வந்து நடத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய பாரிய பொறுப்பாகவும் இருக்கிறது. இதுல வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் இந்த துப்பாக்கி ஏதோ ஒரு வகையில இராணுவத்தினரிடம் இருந்து பணம் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கும், அதாவது லஞ்ச லஞ்சம் கொடுத்து வாங்கப்பட்ட துப்பாக்கியாக இருக்கும் என்றதுல சந்தேகம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவத்திலேயும் கூட பல அதிருப்திகரமான தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆனா அந்த சுட்டு சூட்டு சம்பவத்தை நடத்தியவர்கள்ல வந்து இலங்கையினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் அதுல பங்கு பற்றி இருந்தார்கள் என்பதை கூட அரசாங்கமே வந்து உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. அதே போன்றுதான் இந்த தாக்கலுடைய பின்னணியிலும் இந்த துப்பாக்கி யாரால் கொடுக்கப்பட்டது என்று பார்ப்போகமாக இருந்தால் அது இலங்கை இராணுவத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு துப்பாக்கி இலங்கையிலே எவரும் கொள்வனவு செய்ய முடியாது. அதுக்கு இலங்கையினுடைய பாதுகாப்பு சட்டங்களும் இருக்கிறது. கடத்தி கொண்டு வந்தால் கூட அதற்குரிய சட்டங்களும் சட்டத்திட்டங்களும் இருக்கிறது. அதற்காகத்தான் இலங்கையிலே வந்து ஒரு இராணுவ கட்டமைப்பும் இருக்கிறது. இந்த பாதுகாப்பாக ஒரு புலனாய்வு கட்டமைப்பும் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த புலனாய்வு கட்டமைப்பு நித்திரை கொள்கிறதா என்கின்ற சந்தேகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த துப்பாக்கி சூட்டின்ற பின்னணியில ஏதோ ஒரு சக்தி இருந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.